அனைவருக்கும் வணக்கம். இந்த எபிசோடில் கண்ணை பற்றி தான் சொல்லலான்னு இருக்கிறேன். கண்ணு தான் எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம். கண்ணு அருமையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லா பொருளுமே ரசிக்கலாம், எல்லா பொருளுமே பார்க்கலாம், எல்லா பொருளுமே வாழ்க்கை வாங்கலாம், வாழ்க்கை நடத்தலாம். இந்த கண்ணுக்கு என்ன மெடிசன் இது பண்ணால் இந்த கண்ணு நல்லா தெரியும் அப்படின்னு நல்லா தெரிஞ்சுங்க. மருந்துக்கு முன்னாடி கண் பயிற்சி செய்யுங்க. ஏன்னா மருந்து தான் வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. இப்போ தாங்க மருந்து எல்லாம் வந்துருச்சுங்க. ஆனால் அப்போல்லாம் என்ன மருந்து வந்தது? யோகாவும் கண் பயிற்சியும் கொடுத்து மருந்தே இல்லாமல் 100 வயது வரை கண்ணு நல்லாவே தெரிஞ்செல்லாம் நிறைய பேர் இருந்திருக்காங்க. இப்போ தாங்க சின்ன வயசுலேயும் கண்ணு தெரிய மாட்டேங்குது, இந்த 30 வயசுலேயும் கண்ணு தெரிய மாட்டேங்குது, 40 வயசுல எல்லாம் கண்ணாடி போட்டுருக்கிறோம். அதுக்கு காரணமே அலைச்சல், மன உளைச்சல். எட்டு இருக்குது இல்லைங்க, தலையில் இருக்கிற அழுக்க வெளியே கொண்டு வரணும். ஒன்று வேர்வையாக வரும், இந்த முடியெல்லாம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் ஒரு கழிவு பொருள் தான், இது மூலியமாக வரும். ரெண்டாவது கண்ணு மூலியமாக வரும். ஏன்னா இங்கே இருக்கிற அழுக்கெல்லாம் கண்ணில் தான் வெளியப்படும். நம்ம என்ன பண்ணுறோம், கண்ணில் அழுக்கு வந்தாவே உடனே சொட்டு மருந்து ஊற்றிட்டு சரி பண்ணி போடுறோம். அதை விடுங்க, அதே நல்லாயிடும். அந்த கண்ணில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே வந்துன்னு கண்ணில் மட்டும் இல்லைங்க, எட்டில் இருக்கிற அழுக்கு வெளியே வந்தாவே இங்கே கட்டி வராது. நம்ம இதை யாரும் வந்து தெரிஞ்சதில்லை, பரவாயில்லை, இனிமேலாவது இதை யூஸ் பண்ணுங்க. இந்த கண்ணில் என்னென்ன ப்ராப்ளம் வருது? கண்ணுக்கும் லிவருக்கும் சம்மந்தம் இருக்குதுங்க. உள்ளே இருக்கிற லிவரில் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா கண்ணில் வந்து தெரியும். அதான் மஞ்சள் காமால. கண்ணு ஏன் இப்படி மஞ்சளாக இருக்குது, கண்ணு ஏன் இப்படி ஒரு விதமாக இருக்குது, ரெட்டாக இருக்குது, எல்லாத்துக்கும் காரணம் உள்ளே இருக்கிற லிவர் தான். அந்த லிவரை சரி செய்யறது தான் நம்ம ஆளுங்க அப்பயே என்னன்னாங்க, கிழாநெல்லி இருக்குது இல்லைங்களா, இதுதான் கிழாநெல்லி. கிழாநெல்லி மட்டுமே போதும், லிவருக்கு அவ்வளோ வேலை செய்யும். நல்லா அரைச்சிட்டு பாலில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா போதும். நம்ம விட்டுட்டோம். இந்த கண்ணை எப்படி சரி செய்யணும்? இந்த கண்ணில் கிட்ட பார்வை ஒரு சிலருக்கு தெரியும், தூர பார்வை ஒரு சிலருக்கு தெரியும். கண்ணில் வந்து புற முத்தி போயிருக்கும், கண்ணில் நீர் வடியும், கண்ணு வந்து அப்படி முட்டையாக இருக்கும், நிறைய கோளாறு இருக்கும். இந்த கோளாறை சரி செய்கிற ஒரே மகத்துவமான மருந்து நான் இப்போ காமிக்கிறேன். இதை பாருங்க, நிறைய பேர் யூஸ் பண்ணுங்க. இது வந்து கண்ணுக்கு மருந்து பார்க்கலாம். இது என்ன? இதுதான் வந்து கோவை இலை. நம்ம சின்ன வயசுல பலகையெல்லாம் போடலீங்களா, பலகை வந்து நல்லா எழுதணும்னு போடுங்க இல்லையா, கோவை இலை. இது கிழா நெல்லி. இது வெங்காயம். இது வந்து என்னன்னா நாட்டு வெங்காயம், ஹைபிரிட் வெங்காயம் இல்லைங்க, நாட்டு வெங்காயம். இது சீரகம். இது இருக்குதுங்க இல்லையா, சீரகம் நல்லா பார்த்துங்க, ஏன்னா ஒரு சிலருக்கு தெரியல, நிறைய பேர் டிவியில் சொல்கிறாங்க. சீரகம் இது சின்ன சீரகமாக இருக்கணும். இது அழகாக இந்த தழையை பிரிச்சுடுங்க. இது ஒரு புடி, இது ஒரு புடி, இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வந்து சீவிங்க, சின்னதாக ஆக்கிங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு இந்த ஜீரகத்தை நுணுக்கு தேவையில்ல, அப்படியே போடுங்க. போட்டுட்டு தான் இருக்கு இல்லையா ஒயிட், இது வந்து என்னென்னா காட்டனாக இருக்கணும், பாலிஸ்டர்லாம் இருக்கக்கூடாது, காட்டனாக இருக்கணும். அந்த காட்டனில் நீங்கள் ரெடி பண்ண பொருளை போட்டுட்டு அழகாக கண்ணில் 3 3 சொட்டு விடுங்க. இது வாரத்துக்கு ஒரு நாள் செய்யலாம். நம்ம என்ன பண்ணுறோம், கண்ணுல ஏன்னா ப்ராப்ளம்னா உடனே போயிட்டு வந்து கண்ட கண்ட மருந்து ஊற்றுறோம், கண் நல்லா இல்லாத போயிடுது. அவங்க இந்த லென்ஸ் வைக்கிறேன் அந்த லென்ஸ் வைக்கிறேன்னு நம்மளை வந்து கண் பார்வையே போயிடுது. இதனால் நீங்கள் எவ்வளோ கோடி கொடுத்தாலும் கண் வந்து சரி செய்ய முடியாது. ஆனால் இது சரி செய்யும். இது இயற்கையான மருந்து. இது என்ன பண்ணுங்க, கோவை இலை ஒரு பிடி, கியாநெல்லி ஒரு பிடி, வெங்காயம் இங்கே பாருங்கள், இது வந்து நாட்டு வெங்காயம் தேவையான அளவு, அதனால் சும்மா ஒரு 3 பீஸ் இருந்தால் போதும். நல்லா அழகாக வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஜீரகத்தை போடணும், நுணுக்கு தேவையில்லை. அழகாக வந்து வெள்ளை துணியில் போட்டு அழகாக படுத்துட்டு 3 3 சொட்டு விட்டுனுவாங்க. கண்ணில் என்ன ப்ராப்ளம் இருக்கட்டும், அது கிட்ட பார்வையாக இருக்கட்டும், தூர பார்வையாக இருக்கட்டும், எனக்கு வந்து கண்ணாடி போட்டால் தான் வந்து எனக்கு தலைவலி நல்லாகும், ஏன்னா இங்கே நரம்பு அழுத்திக்கினே இருக்கணும் இல்லையா, அதெல்லாம் பண்ணாதீங்க. கண்ணு வந்து எரிச்சலாக இருக்குது, கண்ணு மங்கலாக இருக்குது, கண்ணில் நீர் வடிஞ்சுனே இருக்குது, கண்ணில் சீவு இருக்குது, எதுவாக இருக்கட்டுங்க, எந்த நோயாக இருக்கட்டும், கண்ணில் இருக்கிற அனைத்து நோய்களையும் குணப்படுத்தும் மகா மருத்துவம் இதுதான். ஆனால் கண்ணுக்கு முக்கியமான பொருள் உள்ள சொன்னேன் இல்லையா, லிவரு, அந்த லிவரை வந்து சரி செய்யணும் இல்லையா, அதுக்காக தான் ஒரு ஒரு பிடி டெய்லி காலையில் சாயந்தரம் 2 வேளையுமே சாப்பிடுங்க. உள்ளே இருக்கிற வந்து அதை லிவரை வந்து சரி செய்யிட்டேன்னா உங்களுக்கு ஏன் கண்ணில் ப்ராப்ளத்தை கொண்டு வரப்போகுது? உள்ளே இருக்கிறது டேமேஜ் தான் கண்ணில் காமிக்குதுங்க. இதனால் இதை சரி செய்யறதுக்கு அபூர்வமான மூலிகை, இதை அனைவரும் பயன்படணும். ரெண்டாவது கண் பயிற்சி. ஒரு நாளைக்கு 10 டைமாவது கண்ணை மூடி மூடி நல்லா இருக்க மூடி தரங்க. இது பயங்கரமான பயிற்சி. ரெண்டாவது இந்த கண்ணை வந்து இந்த மூக்கை பாருங்க. ஏன்னா கிட்ட பார்வை தூர பார்வை வரணும்னா இங்கே பார்க்கணும் ஒரு 10 நிமிஷம், அப்புறம் மேலே பார்க்கணும் இந்த நெத்தியில், அப்புறம் வந்து சைடில் பாருங்கள், இந்த சைடில் பாருங்கள். அப்படியே உங்களால் முடிஞ்சுன்னா ஒரு ரவுண்டாக அடிங்க. இதேமாதிரி நீங்கள் பயிற்சி பண்ணி வந்தீங்கன்னா கண்ணுக்கு எந்த மருந்துமே தேவையில்லை. அழகாக வாழ்க்கையில் 100 ஆண்டுகள் என்ன நீங்கள் உயிரோடு இருக்கும் அளவில் கண்ணை நோண்டவே தேவையில்லை, கண்ணுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண தேவையில்லை, கண்ணாடி போட தேவையில்லை. அவ்வளோ அருமையாக இருக்கும், நல்லாவே இருக்கும். அப்படின்றதுக்காக தான் இந்த எபிசோடை போடுறேன். இதை அனைவரும் பயன்படணும். நீங்கள் வந்து இந்த டிவியை பார்த்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஏன்னா கண்ணு தான் உடலுக்கு முக்கியமான பொருள். கண்ணு உங்களுக்கு உடலுக்கு கூட இல்லை, உங்களுக்கு. ஏன்னா நம்ம தான் வந்து நல்ல விஷயத்தை பார்க்குறதுக்கு தான் கண்ணு வேணும்னு அது பண்ணோம். நம்ம தான் வந்து டிவியும் மீடியா எது எதோ பண்ணுறோமே. தயவு செய்து முறைச்சிக்கினே வந்து டிவி பார்க்காதீங்க. டிவி நீங்கள் எப்போ பார்த்தீங்களோ அப்போலேருந்து உங்கள் கண்ணு போச்சுங்க. டிவி பார்க்கறத நிறுத்துங்க. நல்ல ஒரு கோயிலுக்கு போங்க, நல்லா ஜாலியாக வந்து ஒரு டூர் போங்க, பச்சையான பொருள் பாருங்கள். நன்றி. இந்த எபிசோடை பார்த்த உங்கள் அனைவருக்கும் விடைபெறுகிறேன். நன்றி.